Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா KFC ஸ்டைலில் potato fry தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். செய்யறதுக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சைஸ் இல்லாமல் பெரிய சைஸ் இல்லாமல் மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஐஸ் வாட்டர் தனியாக சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊறட்டும். மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இன்னொரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு துணியில் நல்லா தொடச்சி எடுத்துங்க, ஈரப்பதம் இல்லாமல். ஏன்னா மாவு ரொம்ப தண்ணியாகிடும். அப்படியே எடுத்து போட்டால் எல்லா உருளைக்கிழங்கும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் போல் இருக்கட்டும். அப்படியே வெளியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் இப்படி சேர்த்து நல்லா கோட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். இப்போது நம்ம அந்த உருளைக்கிழங்கெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாட்டிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. இதே ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். சிக்கனுக்கு குறைவில்லாத ரொம்பவும் டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.